சுவாமி ஞானப்பிரகாசியார் அவர்களின் 150வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் தமிழுக்கும் மறைக்கும் ஆற்றிய பணியை வெளிக்கொணரும் நோக்கில் சிறப்பு நிகழ்வுகள் நடாத்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கான ஆயத்த கூட்டம் கடந்த 4ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்களின் தலைமையில் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சேக், யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம், அருட்தந்தை மங்களராஜா, அமலமரி தியாகிகள் சபை நலநோன்பு நிலைய இயக்குனர் அருட்தந்தை அன்புராசா, அமலமரி தியாகிகள் சபையின் சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான நிறுவன இயக்குனர் அருட்தந்தை ஜீவரட்னம், யாழ் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN, வெண்புரவி நகர் நிறுவன அருட்தந்தை அமிர்த ஜெயசேகரம், அருட்தந்தை அண்டனி பாலா, திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர். 1901ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட சுவாமி ஞான பிரகாசியார் அவர்கள் தமிழுக்கும் மறைக்கும் அளப்பெரிய பங்காற்றியுள்ளார். தமிழ், ஆங்கிலம், சிங்களம், லத்தீன், பிரெஞ்சு உள்ளிட்ட 72 மொழிகளில் புலமை வாய்ந்த இவர் 50க்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றி 30க்கும் அதிகமான நூல்களை அச்சேற்றியுள்ளார். நல்லூரை தளமாக கொண்டு எளிமையான சந்நியாச வாழ்வு இவர் வாழ்ந்தமையினாலும் மெய்யியல் ரீதியான இந்து மதத்தினையும் அதன் பாரம்பரியத்தையும் அறிந்திருந்தமையாலும் இவரது கருத்துக்களும் இவரது வாழ்க்கை முறையும் அதிகமாக இந்து சமய மக்களால் விரும்பப்பட்ட பின்னணியில் இவர் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசியார் எனவும் அழைக்கப்படுகிறார். இவரது பணியை கௌரவித்து ஜெர்மன் நாட்டில் 1939ஆம் ஆண்டு அஞ்சல் நினைவு முத்திரையும், தொடர்ந்து இலங்கை அரசினால் 1981 வைகாசி மாதம் 22ஆம் திகதி அவரது படத்துடன் கூடிய அஞ்சல் நினைவு முத்திரையும் சிறப்பு முதல் நாள் உரையும் யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.